அந்நியார் அந்நியார் ரொம்ப அதே மாதிரி உங்களுக்கு அண்ணன் ஒருத்தர் இருக்காரு தான் சார் நாங்கள் எதுவுமே யாருக்குமே வேணாம்னு சொல்கிறது இல்லை சார் நானும் ஏன் எட்டு வருஷம் படம் நடிக்கல அது என் கையில் இல்லை டைம் தான் சார் எப்போ டைம் கூடி வருதோ கண்டிப்பாக எல்லாமே நடக்கும் சார் எனக்கு அப்பாவோட அந்த ஒரு பாடி டபுளை வச்சு பண்ணும்போது வந்து எனக்கு வந்து ரொம்ப எமோஷ்னலாக இருந்தேன் அன்னைக்கே நான் செட்டில் ஒரு ரெண்டு வாட்டி அழுதேன் யாருக்குமே தெரியாது நான் ரூம் போயிட்டேன் என்னால் அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்க முடியல ஏன் இன்றைக்குமே வந்து நான் வந்து ஃபஸ்ட் ஷோ போதே நான் அப்பாவை ஸ்க்ரீனில் பார்க்கணுன்னு அழுக அழுக ஆரம்பிச்சிட்டேன் நான் அறியாமலே அழுக ஆரம்பிச்சிட்டேன் வெளியே வந்து ப்ரெஸ் மீட் கொடுக்கும்போது நானும் சரி அண்ணனும் சரி கண்ட்ரோல் பண்ண முடியல பிரேக் டவுன் ஆகிருச்சு அந்த எமோஷன் எங்களுக்கு இன்னும் இருக்குது கஷ்டமாக தான் இருக்குது அப்பா எங்கள் கூட இல்லையேன்ட்டு ஆனால் இருந்து எங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுறாருன்னு ஒரு நல்ல நம்பிக்கையில் நாங்கள் மூவ் ஆன் பண்ணி போயிட்டுருக்கோம் இன்னொன்று என்ன பாட்டு ஆ அதுதான் சார் எங்களுக்கு வந்து ரொம்ப க்ளோஸ் டு த ஹார்ட் சார் அது ஏன்னா எல்லாருமே அப்பாவோட பாட்டு இங்கே அங்கே நல்லா யூஸ் பண்ணுறாங்க ஆக்சுவலி இந்த பாட்டை வந்து நாங்கள் லப்பர் பந்துலேயோ வேறு எந்த படத்துலேயோ யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே நாங்கள் ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணிட்டோம் அந்த ஸோ இது இந்த நிறைய பிரச்சனை நிறைய டிலேஸ் கழித்து படம் வந்ததுனால

இல்ல பிரதர் அது நாங்க வந்து அது யானை தேடி ஒரிசாக்கு போறதுன்னு انا கேக்குறீங்க இல்ல ஆமா انا அது அது இன்டர்ல் பார்க்க ஒரு தான் அதை வச்சது இன்டர்ல் பார்க்க ஒரு தான் வச்சது அதுக்கப்புறம் அது நம்ம போறதுல முனிஸ்கான் சாரோட வாய்ஸ் ஓவரில் சொல்லியிருப்போம் எதுக்காக அந்த யானைக்காக அவங்க வந்திருக்காங்க அப்படிங்கிறத நம்ம சொல்லிருப்போம் இல்ல ஆனா தான் போச்சின்னு அவங்க இன்ஸ்பெக்டர் பிடிக்கிறாருல்ல சார் அங்கே ஒரிசால ஒரிசாலேருந்து ஒன்று தலைக்கு வில வச்சுருக்காங்க அப்படின்னு அவங்க சொல்கிறாருல சார் தான் ஒரிசாவுக்கு அவங்க மூவ் ஆகுறாங்க அங்கே இப்போ நாலு பேரை பிடிக்கிற இடம் இருக்குல்ல அந்த இடத்துல அவங்க சொல்லும் போது தான் இது தான் அந்த யானை இருக்குது ஹீரோக்கு வேறு படத்தில் வேறு எந்த வித பிரச்சனையும் இல்லை இப்போ ஒரு இப்போ இந்தியாவில்னா ஹீரோ எந்த பிளைண்டாக தான் யானையை தேடிக்கிட்டு இருக்காரு அப்போ ஒரிசாங்கும்போது அதில் ஒரிசாவை நோக்கி கிளம்புறாரு இல்லை சார் ஏஐ ரொம்ப டஃப் சார் இப்போ ஃபர்ஸ்ட் அப்படி பார்த்தா நான் அது அது வைக்கணும் அப்படின்னா நான் கம்ப்ளீட்டாக ஒரு வச்சுருக்கலாம் டஃப் அதுக்கான ஒரு பட்ஜெட் இருக்குது அதை பண்ணணும் இல்லனா பண்ணி வ அப்படிங்கிறது ரொம்ப க்ளியராக ஓகே அது ஒரு சின்ன ஓகே

அதெல்லாம் இப்போ அவங்களோட நான் கட்டிபிடிச்சு டிவைட் பண்ணா கதையை விட்டு ரொம்ப வெளியே போயிடும் நான் யானையை தேடி போயிருக்கேன் நான் யாரையும் கட்டி ஆட போகலை சோ யானையை தேடி போனா அந்த இதுதான் கதைக்காக கொண்டு போனது இந்த படத்துக்கு ஹீரோயின் வைக்க கூடாதுன்னோ இல்ல டிவைட் வைக்க கூடாதுன்னோ எந்த இன்டென்ஷன் கிடையாது நான் வந்து என்ன கதைக்கு தேவையோ அதை தான் நாங்க எடுத்திருக்கோம் மத்தபடி வேற எதுமே கிடையாது கேப்டன் சார் இந்த சார் சின்ன வயசுல இருந்து இந்த இயல்ல இந்த அளவுக்கு போச்சு வந்து ஹீரோக்கு இல்லையா சார் இல்ல சார் ஃபர்ஸ்ட் எடுத்தேனோ ஒரு நம்ம வந்து கதைய கதையோட பிளாட்டா வந்து ஹீரோ வந்து சமாதானப்படுத்துற மாதிரி தான் இருக்கும் அவர் வந்து அந்த யானைக்கு மேல உள்ள பாண்டிங்க நம்ம சொல்லணும்ங்கிறது தான் ஒரு ஃபர்ஸ்ட் ஆஃப்ல கசூராஜா சார் கொஞ்சம் எலபரேட்டா இருந்து இல்ல நீ படம் பார்த்துட்டு வெளிய வர நிறைய ஆடியன்ஸ் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா ஹீரோ கசூராஜாவா இல்ல சங்கோ பாண்டியா ன்னு கேள்வி கேக்குறாங்க இல்ல சார் அது கடைக்கு தேவைப்படும் போதா இருந்துச்சு நாங்க வைக்கணுங்கிறதுல வைக்கவே இல்லை சார் எங்கேயுமே அது வைக்கணுங்கிற இடத்துல வைக்கவே இல்லை சார் நரபலி வந்து தமிழ்நாட்டிலேயே ஏகப்பட்ட இடத்துல குழந்தைங்களை பெரியவங்களை கொடுத்துருக்காரு காட்சி அமைப்பு நான் இங்கேயே நடத்திருக்கேன் ஒரிசாவில் போய் இந்த காட்சி அமைப்புல பண்றதுக்கு என்ன காரணம் அது ஏனைய நரபள்ளி கொடுக்க போறாங்கன்னு சொல்றது வந்து இது இதுவரை இந்தியாவிலேயே இது மாதிரி இல்ல ட்ரூ இல்ல ட்ரூ இன்சிடென்ட்ல வந்து நடந்த ஒரு விஷயத்தை தான் எடுத்துட்டு வந்து வச்சிருக்கேன் இப்போ வந்து ஒரு உங்களுக்கு இப்போ சொந்த குழந்தையே கொடுக்குறாங்க போது அது வரும்போது தான் உங்களுக்கு ஷாக் ஆகுது இது மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்தது அது வந்து பெருசாக ஃபோக்கஸ் ஆகல அதனால தான் ட்ரூ இன்சிடன் அந்த கிளைமேக்ஸ் வந்து ட்ரூ இன்சிடென்ட் ஒரு ஈவெண்ட் தான் அது லாரன்ஸ் லாரன்ஸ் நடிக்கிறதா சொன்னார் இல்லைங்களா அந்த டைத்தில் நீங்கள் இந்த படத்துக்கு அணுகினீங்களா இல்லை அவருக்கு எந்த கேரக்டர் கொடுக்குறதா இருந்தது இல்லை கருடா ராம் தான் வந்துட்டு லாரன்ஸ் நடிக்க வேண்டிய இல்லை இல்லை சார் மாஸ்டர் எங்கள்கிட்ட சொல்லும் போது ஆல்மோஸ்ட் நாங்கள் படத்தை முடிச்சுட்டோம் மாஸ்டர் மாஸ்டர் என்னை கூப்பிட்டு பேசினாரு பேசி அப்போ ஒரு சின்ன ஒரு முயற்சிகளும் போய் ஒரு முயற்சிகளும் போயிட்டு இருந்துச்சு டேட் இஷ்யூஸ்னால அது கரெக்டாக செட் ஆகலை ஹீரோவுக்கு அடுத்த படம் இருந்துச்சு லுக் சேஞ்சஸ் நிறையா இருக்குது இப்போ அப்பா வந்து ஏற்கனவே இந்த படத்தை பார்த்து ஃபைட் எல்லாம் பார்த்தாருன்னு சொன்னீங்க அது எந்த எந்த ஃபைட் இதுல பார்த்து ஓப்பனிங் ஃபைட்டும் அந்த பொட்டு வச்ச தங்க கூட வருது இல்லையா இந்த ரெண்டு ஃபைட்டு தான் பார்த்தேன் ஏன்னா இந்த ரெண்டு ஃபைட்டு தான் நாங்கள் ஃபர்ஸ்ட் ஷெடியூல்ல எடுத்து முடிச்சிட்டோம் இந்த ரெண்டு ஃபைட்டு தான் அப்பா பார்த்தோம் ராஜபேமா ராஜா கூட இல்லை சார் இல்லை சார் அது வந்து நான் இப்போ எங்கள் படமும் ஆரம்பிச்சுக்கிட்டது ரெண்டு ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு சார் இந்த படமும் நான் ரெண்டு ரெண்டு வருஷமாக தான் பண்ணிட்டு இருக்கோம் ஓகே அது வரத்துக்கு முன்னாடி எனக்கு எப்படி சார் தெரியாது அந்த கந்த கதை எனக்கு தெரியாது சார் இல்லை சார் இது ட்ரூ இன்சிடென்ட் சார் இது இது ஒரு ட்ரூ இன்சிடென்ட் இது இது நடந்த ஒரு ட்ரூ இன்சிடென்ட் அந்த டேரக்டர் வேற மாதிரி அணுகிருக்கலாம் நான் வேற மாதிரி அணுகிருக்கலாம் சார் நடிகர் சின்ன சரி முன்னாடி சரி நிறைய சின்ன சின்ன நடிகர்களுக்கு வளர்ந்த ஒரு ஆளுக்கு தான் உதவுனா இந்த படத்தோட பப்ளிசிட்டியை ஒரு கைசன் பண்ணி செட் முன்னணி நடிக்கிறது யாராவது ஹெல்ப் பண்ணாங்க. குறிப்பாக விஜய் சார்க்கு வந்து செந்துரா பாண்டிக்கி கேப்டன் அவரோட பண்ணாங்க. இந்த படத்துக்கு எனக்கு ஏதாவது இல்ல இல்ல எனக்கு சினிமால இருந்து எல்லாருமே நிறைய பேர் எனக்கு ட்வீட் பண்ணியிருக்காங்க. கார்த்திக் சார் நிறைய பேர் வந்து எனக்கு ട്വീட் பண்ணியிருக்காங்க. சோ அவங்கவங்க யாரெல்லாம் ஹெல்ப் பண்றாங்களோ அவங்கவங்க பப்ளிசிட்டி பண்றது பண்ணிட்டே தான் இருக்காங்க. நாங்க இன்னியு நாங்க சில பேர் கேட்டோம் அவங்களும் பண்ணாங்க. கேட்காம நிறைய பேர் பண்ணாங்க சசிகுமார் சார் பண்ணாரு. முருகதாஸ் சார் சொல்லியிருக்காரு நிறைய பேர் எனக்கு லைக் காலில் பண்ணி விஷ் பண்ணியிருக்காங்க நிறைய பேர் எனக்கு பர்சனலாக மெசேஜ் பண்ணாங்க அவங்களோட சோஷியல் மீடியாலையும் போட்டிருக்காங்க ஸோ அம்மாவுக்கு வந்து படம் ரொம்ப பிடிச்சிருந்தது ஏன்னா அம்மாவுக்கு வந்து ரொம்ப எமோஷ்னலாக கனெக்ட் ஆகிட்டாங்க அப்பாவை பார்த்தது வேற நாங்கள் ஏன்னா அம்மா நான் பத்து வருஷம் கழித்து வரேன் அம்மா என்னை வீட்லேயே இருந்து பார்த்துட்டாங்க நான் வெளியே போகணும் நடிக்கணும்னு அவங்களுக்கும் எவ்வளோ ஆசை எல்லாம் இருந்தது அதெல்லாம் தாண்டி இருந்தாலும் நான் அப்பா கூட இருந்தாகணும் அந்த சுச்சுவேஷன் இருந்தனால அம்மாவுக்கு வந்து ரொம்ப வருஷம் கழித்து என்னை ஸ்க்ரீனில் பார்க்கும்போது அவங்க அவங்கள அறியாமல் அவங்களும் அழுதாங்க அண்ணனும் நானும் எதுக்கு அழுக ஆரம்பிச்சேன்னா அப்பாவோட ஏஐ பார்க்கும்போதே நான் தேட்டரில் அழுதுட்டேன் அதை அண்ணன் வெளியே பேசும்போது என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல நான் அதனால தான் பின்னாடி அழுதுகிட்ருந்தேன் அண்ணன் என்ன பார்த்தனே அண்ணன் அழுக ஆரம்பிச்சிட்டாங்க ஸோ அதுதான் அந்த ரீசன் அப்பாவை வந்து அந்த பாட்டுலேயும் திருப்பி மக்கள் எல்லோரும் அப்பாவை கொண்டாடுறதை பார்க்கும்போது எங்களால் அதை ரொம்ப ஜி நல்லா இருந்தது எங்களை மீறி அந்த அழுகை வெளியாகி கேப்டன் பிரபாகரனு அது எனக்கு இப்போதைக்கு தெரியல இப்ப நம்ம முருகதாஸ் சார் என் ஆடியோ லான்ஸ்ல சொல்லி இருக்கு எனக்கு எப்பயுமே நான் சொல்றேன் ரெண்டு படம் ஒண்ணு ரமணா சத்ரியன் இந்த ரெண்டு தான் எனக்கு எப்பயுமே நான் சூஸ் பண்ணுவேன் முருகதாசர் அதை நாங்கள் பே நல்லபடி நான் எப்பயுமே மைண்டில் வச்சிருந்தேன் ஆடியோ லான்ச்சில் அவரே சொல்லிட்டு போனார் எடுத்தார் அம்மன் டூ நான் எடுக்க ரெடி நீங்கள் ரெடி ஆகிட்டு வாங்கினாரு அது நடந்தால் வெல் அண்ட் குட் நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன் நான் இப்போதைக்கு சென்னை மட்டும்தான் பிளான் பண்ணியிருக்கேன் ஸோ இன்னொன்னும் நாங்கள் டீமாக உட்காந்து ஒரு ஒரு சிட்டி ஐ மீன் ஊராக பிளான் பண்ண போகிறோம் பிளான் பண்ணிவிட்டு நாங்கள் அதை அனௌன்ஸ் பண்ணுவோம் என்ன படம் அதெல்லாம் ஹீரோயின் அடுத்த அடுத்த படத்தில் கொம்பு சீவின் பண்ணுறேன் அந்த ஹீரோயின் இருக்காங்க அது வந்து நம்ம பொன்ராம் சாரோட படம் அது கம்ப்ளீட்டாக நீங்கள் பொன்ராம் சார் ஒரு எப்படி ஒரு படம் கொடுப்பாரோ அந்த மாதிரி இருக்கும் இது அன்பு சாரோட படம் அன்பு என்ன வே ட்ரீட் பண்ணுறாரோ அந்த மாதிரியான படம் அது பொன்ராம் சார் அவரை என்ன வேலை ட்ரீட் பண்ணியிருப்பாரோ அந்த மாதிரி அந்த காமெடி ஆக்ஷன் ஃபன் ரொமான்ஸ் எல்லாமே அதுல இருக்கும் ஹீரோஸ் அவன் அப்பா வந்து நல்ல லவ் லவ் அமௌண்ட் போயிட்டு கேட்காலே அந்த மாதிரி படம்லாம் பண்ணிட்டு அப்புறம் ஃபேமிலி படம் மட்டும் அப்புறம் போயிட்டு ஆக்ஷன்ல நிறைய இறங்கினாங்க அது வந்து இன்றைய காரணமே இருக்காங்க நீங்கள் வந்து எடுத்தே ஆக்ஷன் இறங்கிடுங்க கொஞ்சம் லவ் படம் பண்ணலாமே எனக்குலாம் இந்த படம் தான் அப்பா பார்த்த மாதிரி இருக்கிறப்ப கொஞ்சம் லவ் இருந்திருக்காங்க பண்ணுவேன் கண்டிப்பாக பண்ணுவேன் ரொம்ப வருஷம் கழிச்சு இப்போ தான் முதல் படம் பண்ணியிருக்கேன் அடுத்தடுத்து வரும்போது லவ் வரும் காமெடி இருக்கும் எல்லாமே கலந்து தான் நான் பண்ண போகிறேன் நான் ஆக்ஷன் ஹீரோன்னு நான் இது வரைக்கும் நான் சொன்னது கிடையாது நான் வந்து எல்லாமே நான் ட்ரை பண்ண போகிறேன் லவ் பண்ணுவேன் இப்போ ஒன்றாம் சார் போனால் ஃபுல் அண்ட் ஃபுல் த்ரூ அவுட் காமெடி இருக்கும் லவ் இருக்கும் சின்ன ஆக்ஷன்ஸ் இருக்கும் அந்த மாதிரி தான் இருக்கும் அதுக்கு அடுத்தது இன்னொரு டேரக்டர்கிட்ட பேசிகிட்ருக்கேன் சைன் பண்ண உடனே அதை நான் சொல்கிறேன் அது வந்து ஒரு மாதிரி லவ் ஸ்டோரியாவே போகும் ஸோ நான் எல்லாமே அதுக்கு ஏற்ற மாதிரி தான் பண்றேன் ஃபுல் அண்ட் ஃபுல் ஆக்ஷன் நானும் பிளான் பண்ணல எனக்கு டைரக்டர் கதை சொல்றாங்க எனக்கு பிடிச்சிருக்க கதைக்கு ஏற்ற மாதிரி நான் ஒரு அது வந்து இல்லை அது வந்து சசிகுமார் சார் ப்ராஜெக்டுக்காக வளர்த்த முடியும் தாடி அந்த ப்ராஜெக்ட் டைம் ஆனால் அன்பு சார் வந்து அதுக்கு இல்லை நான் இந்த கெட்டப் அப்படியே எடுத்துக்கிறேன் முடிதாடி வெட்ட மாட்டேன்னு சொன்னதுக்காக அந்த இது அப்படியே பண்ணது மத்தபடி அந்த இது படத்துக்காகன்றது இது கிடையாது வருஷத்துக்கு பத்து படம் பண்ணுவீங்களா

அததான் சொன்னேன்ல அம்மா அம்மாவுக்கு வந்து இது வந்து ரொம்ப சந்தோஷமான நாள் நான் அம்மா வந்து அப்பா இறந்ததுக்கு அப்புறம் இவ்வளோ சந்தோஷமாக நான் எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு அம்மா நேற்று ஈவினிங் தான் ரொம்ப சந்தோஷமாக நல்லா ஜாலியாக சிரிச்சிட்டு இருந்தாங்க எனக்கு தெரிஞ்சு அம்மா நேற்று நைட்டு தான் ரொம்ப நாள் கழித்து நல்லா தூங்குனாங்கன்னு நான் நினைக்கிறேன் ஸோ அம்மாவுக்கு வந்து இன்றைக்கி என் படம் ரிலீஸ் ஆனது அவ்வளோ ஒரு பெருமையான நாளாக அவங்க கருதுகிறேன் சார் இப்ப இல்லை சார் அதுக்கு யூனியன் ஒன்று இருக்கு அதை பண்ணாம கியூப் ஓப்பன் ஆகாது அது லிட்டரலி அது யார் எப்படி அந்த நியூஸ் வந்துச்சுன்னு எங்களுக்கு தெரியல இது அதுக்குதான் செல்லுமணி சார்னு பக்கத்துலேயே உட்காந்துருக்காங்க அப்படிலாம் இருந்தால் படத்தை ரிலீஸே பண்ண அலோவ் பண்ண மாட்டாங்க சார்